Vijay வச்சு படம் எடுத்த பல தயாரிப்பாளர் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆனாருங்கன்னு கூட தெரியல, அப்படி தான் வந்து இருக்குது, எங்கே இருக்கிறாங்கன்னு கூட தெரியல. ஆனால் வேட்டைக்காரன் படம் வந்து முடித்து அது ஃப்ளாட் ஆகணும். அதுக்கு பிறகு வந்து பெரிய ஸ்டார்களை வச்சு AVM Saravanan வந்து படமே எடுக்கிறத விட்டார். 9 படங்களில் வந்து ஏவிஎம்ல வந்து நடித்த வந்து Rajinikanth அவர்கள் வந்து வெற்றி படம் கொடுத்தாரு. ஒரே ஒரு படம் தான் வேட்டைக்காரன். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப். ஸோ அதுக்கு பிறகு வந்து அவங்க தயாரிக்கிறதே விட்டுட்டாங்க. இதுதான் உண்மையான வரலாறு. இது வந்து Tamil Cinema வின் ஒரு சோக வரலாறு. இதில் குறிப்பாக நான் சொல்றது கேட்டேன்னா வந்து AVM நிறுவனம் படம் தயாரிக்காமல் அவங்க வந்து விலகினத்துக்கு காரணம், அல்லது AVM நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து படம் தயாரிக்க முடியாத ஒரு அழிந்ததுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா Vijay தான். இதில் வந்து சில பேர் 3 பேர் உட்காந்துட்டு என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து ரஜினியை பற்றியும் அஜித்தை பற்றியும் அவங்க பற்றியும் வந்து குறை சொல்லிட்டு இருக்கிறானுங்களே 3 பேருமே, அவனுக்கு மனசாட்சியோடு சொல்ல சொல்லுங்கள். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிச்சு வைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா வேட்டைக்காரனோட வந்து அவங்க தொழிலே முடிச்சு வச்சவர் தான் வந்து Vijay. அப்படி தான் அவனை சொல்லணும், வேறு என்ன சொல்ல முடியும். ஆனால் அளக்கிறான் பாருங்கள் இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தற்பெருமை தற்குறின்றது எதெல்லாம் புரியுதுங்களா? இப்போ எவனா பேசுவானா இந்த பெருமையை பேசுங்களா பார்க்கலாம். AVM வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முடிவெடுத்ததுக்கு காரணம் என்ன? அந்த நிறுவனம் அழிஞ்சதுக்கு காரணம் என்ன? ஏன் வந்து AVM Saravanan மனம் நொந்து போனதுக்கு காரணம் என்ன? பேசுவீங்களாடா யாராச்சும்? இந்த 3 குரங்குங்க பேசுவானுங்களா? 9 படம் ரஜினி, ஒரு படம் 2 பேரும் இல்லடா, 2 படம் இல்லடா, 9 படம். 9 படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அடிச்சிருக்காரு ஒரு ஒரு படத்தையும். அதுவும் என்ன படம்? மிஸ்டர் பாரத், நல்லவனுக்கு நல்லவன், மனிதன், முரட்டுக்காளை, எல்லாம் தியேட்டர்லாம் சார். முரட்டுக்காளை படம் பார்க்கும்போது நான் டூரிங் டாக்கீஸில் பார்த்தேன். தியேட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதகலப்பட்டுச்சு. வர்றதுக்கு முகத்தில் முகம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிறவங்க யாராவது கேட்டாங்கன்னா, அங்கே இருக்கிற யாராவது கேட்டால் இவன் தாங்க எல்லாத்துக்குமே காரணம். இது அவர் மனசு நொந்து போனாருங்க, படமே தயாரிக்காமல் இவன் தாங்க எல்லாத்துக்கும் காரணம். வேட்டைக்காரங்க ஒரு படம் எடுத்து ஃப்ளாப் படமாக கொடுத்தாங்க, அதுலேருந்தே அவர் படம் எடுக்கிறது வேணான்னு முடிவு எடுத்தார். எவ்வளோ பெரிய நிறுவனம் இது, இனி படமே வேணாண்டாப்பா அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்கன்னா பார்த்துங்க அப்போ எப்படிப்பட்ட ஆள் வந்து Vijayன்னு. இந்த காணொலி பார்க்கும்போது பாவம் வந்து பாபு சிவன் எங்கே இருக்கிறதா, பாபு சிவன் மாதிரி பல சிவன்கள் வந்து காணாமல் போனது விஜயால தான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார். வணக்கம்.
சார், இன்று வந்து தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, இந்திய திரையுலகத்துக்கு ஒரு பெரிய இழப்பு. அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம AVM Saravanan ஐயா. Tamil Cinema உலகத்தில் பல ஜாம்பவான்களை, பல வெற்றி படங்கள், லெஜண்டுன்னு சொல்லலாம்.
லெஜண்டு.
இவரை மாதிரி ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு நிறுவனம் வர்றதே அபூர்வமான ஒரு விஷயம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து 1930கள்லேருந்தே அவங்க படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 2012 வரைக்கும் படம் எடுத்திருந்தவங்க, சரிங்களா. பல நடிகர்களை உருவாக்கியவங்க, பல நடிகர்களுடைய ரசிகர் பட்டாளம் இன்னைக்கு உருவாகிறதுக்கு காரணமான அந்த தயாரிப்பு நிறுவனமே அந்த நிறுவனம் தான். ஸோ அவருடைய மறைவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
முதல் 1935 சார் முதல் படம் வந்து சரஸ்வதி ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு ஏவி மெய்யப்ப செட்டியார் வந்து அந்த பேரில் தான் முதல்ல எடுக்கிறார். அது வந்து 1935 அல்லி அர்ஜுனா. அதுக்கு பிறகு 47 தான் AVM production ஒன்று உருவாக்கி வேதாள உலகம்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கிறார். அது வந்து தொடர்ச்சி தான் வந்து உங்களுக்கு வந்து எம்ஜிஆராக இருக்கட்டும், வந்து ரஜினியாக இருக்கட்டும், பெரிய ஸ்டார்கள் வச்சு வந்து படம் எடுக்கிறவங்க யாருன்னா பெரிய பிரம்மாண்ட தயாரிப்பு இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த காலத்துலேயே, அது எல்லாமே வந்து AVM production தான். 3 பேர் சேர்ந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க எம்எஸ் குகன் அவரும் வந்து சரவணன், அதாவது சரவணனுடைய இப்போ AVM சரவணனுடைய மகன் வந்து எம்எஸ் குகன் வந்து அவரும் வந்து பட தயாரிப்பில் ஈடுபட்டார். இது வந்து ஒரு கடந்த கால வரலாறு சொல்கிறேன். இப்போ வந்து பெரிய தயாரிப்பு நிறுவனம் உங்களுக்கு தெரியும், விரல் விட்டு எண்ணிடலாம். என்னென்னு கேட்டால் AVM production, modern theatres, Vijaya production, இந்த மாதிரி வந்து ஒரு 10 நிறுவனங்கள் இருக்குது சார். அந்த காலத்தில் 10ல் ஒரு 5 நிறுவனம் தான் பெரிய பெரிய ஸ்டார்களை வச்சு படம் எடுக்கிறதுன்றது வந்து AVM production தான். அந்த மாதிரி இருக்குன்னா இவர் வந்து வயது மூப்பில் வந்து காலமாக இருக்கிறாருன்னு தகவல் வருது. உங்களுக்கு தெரியல சார், எல்லாருமே ஒரு 70 வயசுக்கு மேலே தள்ளுறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் 80 வயதுக்கு மேலே வந்து ஒரு நீண்ட காலம் வந்து அவருடைய உயிர் வாழ்ந்திருக்கிறாரு. நேற்றைய தினம்தான் வந்து அவர் பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறார். நேற்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடி அடுத்த நாள் வந்து இவர் வந்து மரணம் என்பது வந்து கொஞ்சம் சினிமா வட்டாரத்திலே வந்து பெரிய சோகம் தான். அது உண்மையிலேயே பெரிய லெஜெண்ட், சாதாரண ஆள் கிடையாது. என்னதான் தந்தையார் வந்து தொடங்கியிருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா வந்து இவருடைய காலத்தில் தான் அந்த AVM production வந்து பெரிய அளவில் டெவலப் பண்ணது வந்து இவருடைய பீரியடில் தான். வழக்கமாக அவருடைய பிராண்ட் உங்களுக்கு தெரியும், கை கட்டி தான் இருப்பார், ரொம்ப பணிவாக இருப்பார். பணிவுனா வந்து அதுக்கு அடையாளமாக தான் இருந்தார் வந்து AVM production, அந்த AVM Saravanan உண்மையிலேயே.
சார்? இதில் முக்கியமான ஒரு கேள்வி கேட்க தோணுது என்னென்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80 வருடங்களாக வந்து படம் எடுத்திருந்தவங்க.
ஆமாம்மா, அதான் 35லேருந்துனா பார்த்துங்களேன், உண்மைதான்.
ஏன்னா Tamil Cinema வில் வந்து 80 வருடங்களாக படம் எடுத்த, 80 வருடங்களுக்கிட்ட படம் எடுத்தவங்க. அந்த மாதிரி தயாரிப்பு நிறுவனம் இந்தியாவிலே கிடையாது யாருமே 80 வருடங்களாக படம் எடுத்தவங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது,
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள் வெற்றி படம் கொடுத்துருக்காங்க. சிவாஜி, ரஜினி சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 படம் எடுத்திருக்காங்க. ரஜினி சாருக்கு 9 படமும் பிளாக் பஸ்டர். அஜித் வச்சு எடுத்திருக்காங்க, Kamal சார் வச்சு எடுத்திருக்காங்க, சிவாஜி சார் வச்சு. சிவாஜி கணேசனுடைய முதல் படமே AVM நிறுவனம் தான் பேனரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பார்த்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து வந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை தான் அவங்க வந்து ஸ்டக் ஆகிருக்காங்க. என்ன படம்னு பார்த்தீங்கன்னா Vijay நடித்த வேட்டைக்காரன்.
கண்டிப்பாக.
இந்த படத்துக்கு அப்புறம் அவங்க பட தயாரிப்பை நிறுத்திட்டாங்க. அதற்கு பிறகு வந்து MS Guhan, அதாவது அவருடைய மகன் வந்து 2 சின்ன படங்கள் தான் எடுத்தார்.
மகன் வந்து ஒரு 2 படம் எடுத்தார், சின்ன சின்ன பேனர். பெரிய ஸ்டார்ன்றது வந்து Vijay யோட வேட்டைக்காரனோட ஃப்ளாப்போட நின்றுடுச்சு. அது Vijay படம் வந்து ஃப்ளாப் தான் அது
இல்லை சார், இப்போ என்ன தோணுதுன்னா, அதாவது இந்த மெட்ராஸ் படத்தில் கூட ஒரு டைலாக் வரும், இந்த செவுரு இன்னும் எத்தனை பேரை காவு வாங்க போகுதோ அப்படின்ற மாதிரி.
அந்த மாதிரி உண்மைதான்.
அந்த மாதிரி தானே சார் தோணுது இதை பார்க்கும்போது.
அதாவது இப்போ ரஜினி அவர்கள் கூட பேசும்போது நீங்கள் பார்த்தீங்க, 9 படம் நான் வந்து அவருடைய இது வரைக்கும் ரஜினி அவர்கள் வந்து இது மாதிரி எந்த டெத்தில் போனாலும் இவ்வளோ உருக்கமாக பேசுனதே இல்லை. நான் பார்த்த வரைக்கும் என்னென்னா, நெருக்கடியான காலகட்டத்தில் எனக்கு துணையாக இருந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் ஒரு வார்த்தை. யார்?
AVM Saravanan வந்து எனக்கு நெருக்கடியான காலகட்டத்தில் துணையாக இருந்தார். ஒரு 9 படங்கிட்ட அவர்கிட்ட நான் நடிச்சிருக்கிறேன்னு சொல்கிறாரு. அந்த 9 படங்களை நம்ம வந்து லிஸ்ட்டு எடுத்து பார்த்தோம்னா அது பெரிய லிஸ்ட்டு தான். அந்த 9 படமும் நீங்கள் நான் இப்போ படிக்கிறேன் பாருங்கள். அது எல்லாமே ஏதாவது ஒரு படம் வந்து நீங்கள் ஃப்ளாப்புன்னு சொல்லவே முடியாது. அந்த 9 படத்தை நான் சொல்கிறேன் பாருங்கள் ஆர்டர் படி. 1 முரட்டுக்காளை, 2 நல்லவனுக்கு நல்லவன், 3 மிஸ்டர் பாரத், 4 பாயும்புலி, 5 ராஜா சின்னரோஜா, 6 மனிதன், 7 போக்கிரி ராஜா, 8 எஜமான், 9 சிவாஜி. கடைசி படம் முதல் படத்துலேருந்து முரட்டுக்காளையில் தொடங்கி அந்த 9வது படம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சிவாஜி வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பஸ்டர். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வெற்றியை தேடி கொடுத்த படம். அதனால் வந்து வெற்றி படத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்த வரிசையில் வந்து ரஜினி அவர்கள் இருக்கிறாரு. இது இந்த 3 குரங்குகளுக்கு தெரியுமான்னு தெரியலன்னா தெரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? இதில் எது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ளாப் படம்ன்றதை அவங்களே சொல்லட்டும். என்ன இதை தாண்டி இப்போ வந்து Vijay கிட்ட வருவோம். Vijay நடித்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரன். வேட்டைக்காரன் ஃப்ளாப் ஆச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்ச படம், தெரிஞ்ச கதை தான். அந்த படம் வந்து தான் இப்போ சொல்ல நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஏற்கனவே உங்களுக்கு Thenandal pictures, Vijaya productions, so இவங்கெல்லாம் வந்து காணாமல் போனவங்க தெரியும் உங்களுக்கு. ஏற்கனவே பல தயாரிப்பாளர்கள் வந்து Vijay வச்சு படம் எடுத்த பல தயாரிப்பாளர்கள் பிக்சர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆனாருங்கன்னு கூட தெரியல, அப்படி தான் வந்து இருக்குது, எங்கே இருக்கிறாங்கன்னு கூட தெரியல. ஆனால் வேட்டைக்காரன் படம் வந்து முடித்து அது ஃப்ளாட் பண்ணணும். அதுக்கு பிறகு வந்து பெரிய ஸ்டார்களை வச்சு AVM Saravanan வந்து படமே எடுக்கிறத விட்டார் அந்த படத்து தோல்விக்கு பிறகு. அப்புறம் வந்து அந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து MS Guhan வந்து 1-2 லோ பட்ஜெட் படம் எடுத்தார், அது வந்து போகலை. அதுவும் வந்து அதுக்கப்புறம் சினிமா வேணான்றதை முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரியான வந்து போலியான மெகாஸ்டார்ன்ற பேரில் வந்து இவனுங்க வந்து அழிச்சாட்டியம் பண்ணுறானுங்க, பிரம்மாண்ட இயக்குநர்கள்ன்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சாட்டியம் பண்ணுறானுங்க. இவங்களை வச்சுக்கலாம் நம்ம இனிமேல் வந்து சினிமாவை வந்து ஒரு லாபகரமாக இனி நம்ம நடத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 9 படங்களை வெற்றி படங்கள் கொடுத்த Rajinikanth எங்க ஒரு படம், அந்த ஒரு படமும் வந்து பார்த்திங்கன்னா வந்து வேட்டைக்காரன் படம் வந்து வந்து அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. ஸோ அதில் வந்து ரொம்ப நொந்து போய் தான் வந்து இவங்க சினிமா தயாரிக்கிறதே விட்டாங்க சார். இதை சொன்னால் யாருக்காவது மிகைப்படுத்துறதா தெரியும் பார்க்குறவங்களுக்கு, உண்மை இதுதான். 9 படங்களில் வந்து AVMல வந்து நடித்த வந்து Rajinikanth அவர்கள் வந்து வெற்றி படங்கள் கொடுத்தாரு. ஒரே ஒரு படம் தான் வேட்டைக்காரன். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாப். ஸோ அதுக்கு பிறகு வந்து அவங்க தயாரிக்கிறதே விட்டுட்டாங்க. இதுதான் உண்மையான வரலாறு. இது வந்து Tamil Cinema வின் ஒரு சோக வரலாறு. வந்து Vijay க்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து அந்த படம் வந்து வெற்றி படமாக கொடுக்க முடியாதனால அவங்க படம் எடுக்கிறதே விட்டுட்டாங்க.
சார், இதில் இன்னொரு முக்கியமான கேள்வி என்னென்னா, அப்போது Vijay வந்து ஏற்கனவே வந்து பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க, தேனாண்டாள் நிறுவனம் வந்து காலியானது அவர் தான் காரணம், விஜயா ப்ரொடக்ஷன் காலியானது அவர் தான் காரணம், ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட் காலியானதுக்கு இவர் தான் காரணம், பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாமே.
ஆமாம், விஜயா ப்ரொடக்ஷன் காலியானது காரணம் அவங்க. ஆமாம், எல்லாமே பாருங்க, பெரிய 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 பேனர்கள் எல்லாமே பெரிய பேனர்கள் நம்பி எடுத்தவங்களாம் காலியாக இருக்காங்க.
அப்படி பார்க்கும்போது ஏவி நிறுவனமும் சீரழிந்ததுக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு மாதிரி தான் சார் கேட்க தோணுது.
ஆமாம் சார். சார் இவங்க நல்லா புரிஞ்சுங்க, இவங்க காலம் காலமாக இப்போது ஒரு தடவை வந்து AVM மேடையில் சொல்லியிருக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து சினிமாவை தவிர்த்து எங்களுக்கு வேறு வந்து எங்களுக்கு வந்து தொழில் கிடையாது. சினிமாவை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி படங்களை கொடுக்கணுன்றது வந்து இது பரம்பரையாக வந்து இந்த தொழிலை நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம்னு சொல்லி கூட மேடையில் சொல்லியிருக்காரு. மீன் குஞ்சுக்கு நீந்த தெரியணுமா அந்த படத்தை தயாரிப்பை பற்றி கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்லும்போது சொன்னார், நீங்கள் கேட்குற கேள்வி வந்து மீன் குஞ்சுக்கு நீந்த தெரியுமான்னு கேட்குறீங்கன்ற மாதிரி கூட ஒரு வார்த்தை சொன்னார். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து எங்களுடைய வந்து தந்தையாருடைய வழியில் நாங்கள் தொடர்ச்சியாக படம் எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து சினிமா துறையிலே தான் அவங்களுடைய பயணம் வந்து வாழ்க்கை பயணமே இருந்தது. அதை வந்து முடிவுக்கு கொண்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா இவர் தான் ஆட்ட நாயகன் யார், Vijay தான் அதை முடிவுக்கு கொண்டு வந்தது. எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அழிச்சதில் ஒரு பெரிய வந்து பங்கு இருக்குன்னா விஜய்க்கு தயாரிப்பாளரில் குறிப்பிட்ட பெரும் பங்கு வந்து நான் கேட்டீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய பேனரில் தான் காலி பண்ணது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா AVM production வந்து பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரனுக்கு பிறகு வேறு படம் வந்து அவங்க சினிமா தயாரிக்கிறதே வேணான்ட்டு விட்டாங்க.
இல்லை சார், இப்படி இருக்கும்போது இவரெல்லாம் வந்து என்னத்தை தமிழ் திரையுலகத்தை காப்பாற்றினா தானே தோணும்.
அதாவது மீண்டும் நான் வந்து ரஞ்சித் சொன்னக்கூடிய அந்த வார்த்தைக்கே வந்துடுறேன். இந்த செவுரு இன்னும் எவ்வளோ பேரை காலி பண்ணுமோ அப்படின்ற மாதிரி இப்போ சினிமாவில் விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வேறு வந்திருக்கிறாரு. அதில் வேறு எவ்வளோ காலியாக போகிறாங்கன்னு தெரியல. இதில் குறிப்பாக நான் சொல்ல கேட்டேன்னா வந்து AVM நிறுவனம் படம் தயாரிக்காமல் அவங்க வந்து விலகினத்துக்கு காரணம், அல்லது AVM நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து படம் தயாரிக்க முடியாத ஒரு அழிந்ததுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா Vijay தான். இதில் வந்து சில பேர் 3 பேர் உட்காந்துட்டு என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து ரஜினியை பற்றியும் அஜித்தை பற்றியும் அவங்க பற்றியும் குறை சொல்லிட்டு இருக்கிறானுங்களே 3 பேருமே. அவனுக்கு மனசாட்சியோட சொல்ல சொல்லுங்கள், வேட்டைக்காரன் படம் வந்து ஃப்ளாப்பா இல்லையா? Utter flop.
இல்லை, அதுக்கப்புறம் அவங்க படமே எடுக்கலையே வேட்டைக்காரன்.
அதுக்கப்புறம் படம் அதுதான், அதுக்கப்புறம் அவங்க படம் எடுக்கிற அந்த எண்ணமே வரல அவங்களுக்கு. ஏன்னா இனிமேல் வந்து இந்த லாபகரமாக படத்தை வந்து கொடுக்க முடியாது. ஒரு படம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா சார் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சினிமாவில் அந்த ஆர்வம் வராது. மறுபடியும் இன்னொரு படம் எடுத்து ஃப்ளாப் ஆக போகுதுன்ற அந்த எண்ணத்தில் அவங்க வந்து படம் எடுக்கிறதையே விட்டுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வந்து சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ விஜய்க்கெல்லாம் நல்லா தெரியும், ரஜினிக்கு ஈக்குவலாக வந்து நான் சம்பளம் வாங்கணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வாங்கினது தான் அந்த வேட்டைக்காரன் படம். ஆனால் கை கொடுக்கவே இல்லை, படம் ஃப்ளாப் ஆச்சு.
AVM நிறுவனத்தில் ரஜினி சார் இட்டு கொடுத்துருக்காரு, Kamal சார் இட்டு கொடுத்துருக்காரு, அஜித் கூட ஒரு படம் நடிச்சிருக்காரு இட்டு கொடுத்துருக்காரு, சியான் Vikram இட்டு கொடுத்துருக்காரு, Suriya இட்டு கொடுத்துருக்காரு.
ஆமாம், ஜெமினி படம் நினைக்கிறேன், சியான் Vikram கொடுத்தது.
சியானுக்கும் ஜெமினி, Suriya க்கு அயனு.
ஆமாம், ஜெமினி அயனு அஜித்
ஸோ நம்ம எல்லா படங்களும் வந்து இட்டு கொடுத்தவங்க. கடைசியில் எனக்கும் ஒரு ஹிட்டு வேணும்னு சொல்லி அந்த பேனருக்குள்ளே வந்தார், ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்டு போயிட்டாரு.
அந்த கம்பெனியே வந்து முடிச்சுட்டு இப்போ AVM வந்து படம் எடுக்காத முடிவெடுத்ததுக்கு காரணமே 1935 பயணம் தொடங்குது. 47 வந்து பேனரில் வந்து பேனரில் ஃபஸ்ட்டு படம் வருது, AVM production பேனர்லேயே வருது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிச்சு வைக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா வேட்டைக்காரனோட வந்து அவங்க தொழிலே முடிச்சு வச்சவர் தான் வந்து Vijay. அப்படிதான் அவனை சொல்லணும், வேறு என்ன சொல்ல முடியும். ஆனால் அளக்கிறான் பாருங்கள் இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தற்பெருமை தற்குறின்ற இதெல்லாம் புரியுதுங்களா? இப்போ எவனா பேசுவானா இந்த பெருமையை பேசுகிறா பாருங்க. AVM வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முடிவெடுத்ததுக்கு காரணம் என்ன? அந்த நிறுவனம் அழிஞ்சதுக்கு காரணம் என்ன? ஏன் வந்து AVM Saravanan மனம் நொந்து போனதுக்கு காரணம் என்ன? பேசுவீங்களாடா யாராச்சும்? இந்த 3 குரங்குங்க பேசுவானுங்களா?
பேச மாட்டானுங்க. ஏன்னா இது நெகட்டிவ். ஆனால் ஆகா ஓகோன்னு பில்டப் பண்ணுறானுங்களே விஜயை. இப்போ சொல்லுங்கடா, நீங்கள் மானம் ஈனம் சூடு சோரம் தான் சொல்லுங்கடா. வேட்டைக்காரன் படம் வந்து ஃப்ளாப்பா இல்லையா? அந்த படம் வந்து தயாரிச்சது யார்? AVM தான். அதுதான் AVMோட கடைசி படம். பெரிய பிராண்ட் ஸ்டார்னு சொல்கிறீங்கல்ல, பிராண்ட் ஸ்டார்களுடைய படம் அதுதான். அதுக்கப்புறம் MS Kugan வந்து பார்த்தீங்கன்னா 2 லோ பட்ஜெட்டாக அது போச்சு. ஆனால் Vijay படம் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடையும். 9 படம் ரஜினி, ஒரு படம் 2 பேரும் இல்லடா, 2 படம் இல்லடா, 9 படம். 9 படத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி அடிச்சிருக்காரு ஒரு ஒரு படத்தையும். அதுவும் என்ன படம்? மிஸ்டர் பாரத், நல்லவனுக்கு நல்லவன், மனிதன், முரட்டுக்காளை, எல்லாம் தியேட்டர்லாம் சார். முரட்டுக்காளை படம் பார்க்கும்போது நான் டூரிங் டாக்கீஸில் பார்த்தேன். தியேட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதகலப்பட்டுச்சு. அப்படி ஒரு படம். நீங்கள்லாம் வந்து நான் கீழ் மட்டத்துலேருந்து பார்த்துருக்கேன் Rajinikanth ஓட வளர்ச்சி. அந்த AVM நிறுவனம், அந்த AVM அந்த ஃபஸ்ட்டு அந்த சவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது Tamil Cinema வோட பிராண்ட். அது என்ன கேட்டால் என்ன சொல்ல போனால் அதையே முடிச்சு வச்சுட்டான் வந்து வேட்டைக்காரனோட. அப்புறம் வந்து இப்போ பெருமையாக பீத்திக்கிறீங்க வேறு. என்னன்னு கேட்டிங்கன்னா எங்களை வந்து பார்த்தீங்கன்னா Vijay வந்து அப்படி இப்படின்னு மனசாட்சியோடு பேசுங்கடா. அந்த 3 குரங்களும் பேசுகிறேன், தூக்கெல்லாம் வருதாடா உங்களுக்கு நிம்மதியாக? இஷ்டத்துக்கு பெருமை பேசுகிறீங்களே. இன்றைக்கி வந்து படம் எடுக்க வேணான்னு வந்து ஒரு பெரிய பாரம்பரியம் மிகுந்த குடும்பம் AVM production வந்து இன்றைக்கி படம் எடுக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்கிறாங்கன்னா அது காரணம் Vijay.
இல்லை, இன்னொரு காரணம் கூட சொல்லலாம் சார். என்னன்னா, ஒரு காலத்தில் Rajinikanth அவர்களை வந்து அந்த கம்பெனி வாசல் கூட உள்ள உள்ளன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்மா,
ஆனால் அதே கம்பெனியை வச்சு 9 படம் எடுக்க வச்சார் Rajinikanth.
அதுதான் சொல்கிறேன். அதுதான் Rajinikanth ஓட கடந்த காலத்தில் சார் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். Rajinikanth அவர் மீது ரொம்ப பரிவோடு நடந்துப்பாங்க இவங்க. எஜமான் ஷூட்டிங் வந்து மைசூரில் நடந்தபோது அங்கே இருக்கிற தண்ணி வந்து அவருக்கு வந்து ஒத்துக்கலை. அப்போ நாங்களாம் சென்னையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா லாரி வச்சு 2 லாரி வச்சு தண்ணி கொண்டு போனாங்களாம் ஷூட்டிங் முடிக்கிற வரைக்கும், RO water. So அந்தளவுக்கு வந்து Rajinikanth வந்து பாதுகாத்துருக்குறாங்க. சில பேர் சொல்லுவாங்களா செலவு சிக்கனம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்தளவுக்கு பண்ணாங்க. ஒன்று இதே வந்து ரயில்வே ஸ்டேடியத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிவாஜி படம் கிளைமேக்ஸ் ஷூட்டிங் கூட எடுத்தாங்க. அந்த கார் சேசிங் ஷூட்டிங் இருக்குல்ல, அந்த கிங்காங் வாயில் போய் கார் போய் விழும் பாருங்க, அதெல்லாம் வந்து எங்கே எடுத்தாங்கன்னா இங்கே தான் எடுத்தாங்க, அந்த ரயில்வே கிரவுண்டில் தான் எடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, Rajinikanth அவர்கள் பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா வந்து அந்த நிறுவனத்துக்கு விசுவாசமாக இருந்தார். ஒரு காலகட்டத்தில் அவர் படம் வாய்ப்பு தேடி அலைஞ்ச போது வாசலில் வந்து நின்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாட்ச்மேன் உள்ளே விடலை. அந்த நிறுவனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 படத்தை வந்து வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு. ஒரு படம் ஃப்ளாப் சொல்லுங்களா பார்க்கலாம், ஒரே ஒரு படம் வந்து இது ஃப்ளாப்புன்னு. ஆனால் நடித்த ஒரே படம் ஃப்ளாப் எதுன்னு கேட்டிங்கன்னா வேட்டைக்காரன். இதில் வேறு பெருமையாக பீத்திக்கிறீங்க, எங்கள் Vijay வந்து எங்கள் Vijay எங்கள் Vijay ன்னு வந்து பெருமையாக பீத்திக்கிறீங்க. இந்த டெத்துக்கு வர முடியுதா பார்த்தீங்களா சார் அவனுக்கு? இந்த டெத்துக்கு இந்த நிமிஷம் இப்போ நம்ம பேசியிருக்கிற மணி என்ன சார்? இப்போ மணி 3, இது வரைக்கும் வரவே இல்லை.
கூட்டம் வந்துடும் சார்.
அப்போ வந்தால் கூட்டம் வந்துடும், அது வராது. மழை வந்துடும், மழை வந்துடும் டோப்பா நனைஞ்சிரும். நான் தலைவர் மாதிரி சும்மா அப்படியே மண்டையை காட்டிட்டு வர முடியுமா? வர முடியாது. வெளியில் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டோப்பா நனைஞ்சிரும், வெளியே வர முடியாது.
வர்றதுக்கு முகத்தில் முகம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கவங்க யாராவது கேட்டாங்கன்னா, அங்கே இருக்கிற யாராவது கேட்டால் இவன் தாங்க எல்லாத்துக்குமே காரணம். இது அவர் மனசு நொந்து போனாருங்க, படமே தயாரிக்காமல் இவன் தாங்க எல்லாத்துக்கும் காரணம். வேட்டைக்காரங்க ஒரு படம் எடுத்து ஃப்ளாப் படமாக கொடுத்தாங்க, அதுலேருந்தே அவர் படம் எடுக்கிறது வேணான்னு முடிவு எடுத்தார். எவ்வளோ பெரிய நிறுவனம் இது, இனி படமே வேணாண்டாப்பா அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்கன்னா பார்த்துங்க அப்போ எப்படிப்பட்ட ஆள் வந்து விஜய்னு. அதனால் ஏதோ நீங்கள் AVM நிறுவனம் மட்டுமே நீங்கள் நினைக்காதீங்க, இது பெரிய நிறுவனம்ன்றதுனால பேசுகிறோம். பல நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஒரு 63 படத்தில் இருக்குன்னா அந்த 63 படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த லியோ படத்துக்கு பிறகு தான் ஓன் ப்ரொடக்ஷன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பினாமி பேரில், அதுக்கு முன்னாடியெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 60 படத்தில் நடித்த வந்து Vijay நடித்து தயாரிப்பாளர் எல்லாம் வந்து எங்கே இருக்கிறான்னு தேடணும். 60 படத்தோட தயாரிப்பாளர்களும் தேடணும்னா பல பேர் பிச்சை எடுத்துகிட்டு இருப்பாங்க, பல பேர் அடையாளம் இல்லாமல் போயிட்டாங்க. அந்த குடும்பமே எங்கே இருக்குன்னே தெரியாது. இதுதான் வரலாறு, விஜயோட வரலாறு அதுதான்.
சார் இவ்வளோ ஏன் சார், இந்த படத்துடைய டைரக்டர் பாபு சிவன், வேட்டைக்காரன் படத்தோட டைரக்டர் பாபு சிவன், நான் வந்து ஒரு முன்னணி நிறுவனத்தில் வேலை செய்யும் போது படம் ரிலீஸ் ஆனதுக்கு முன்னால் வந்து டிக்கெட் கொடுத்துட்டு போனார். சார் இந்த படத்தை கொஞ்சம் பார்த்து நல்லா எனக்கு ரிவ்யூ பண்ணி கொடுங்க, என்னுடைய ஃபஸ்ட்டு படம் அப்படின்னார் சார் பாபு சிவன்.
பாபு சிவன்.
அந்த டைரக்டரை அன்னைக்கு பார்த்தோடு சரி, இன்னைக்கு வரைக்கும் நான் இண்டஸ்ட்ரிக்குள்ளே அவர் எங்கேயும் பார்க்கவே இல்லை.
பாவம் இப்போ எங்கே இருக்கிறாரோ தெரியல. பாவம் இந்த காணொலி பார்க்கும்போது பாவம் வந்து பாபு சிவன் எங்கே இருக்கிறதா, பாபு சிவன் மாதிரி பல சிவன்கள் வந்து காணாமல் போனது விஜயால தான். பல தயாரிப்பாளர் காணாமல் போனது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சொல்கிறாங்கல்ல, சமீபத்தில் கூட வந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தற்கொலை பண்ணிகிட்டே இறந்துட்டாரு அப்படின்னு கூட சில தகவல் இருக்குது. ஒரு தயாரிப்பாளர், Gemini film circuit நண்பன் படம் தயாரிப்பு, அவர் எங்கே இருக்கிறார், சூசைட் பண்ணி இறந்துட்டாருன்னு பேசுகிறாங்க.
Gemini film circuits நண்பன் தயாரிப்பாளர்.
இதெல்லாம் எவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது. இப்போ புரிஞ்சுங்க, பெரிய தயாரிப்பு நிறுவனம் AVM, அவங்களே வந்து படம் இனிமேல் நான் தயாரிக்கிறேன் நான் நிறுத்துறேன்னு சொன்னேன்னா அப்போ எந்த மாதிரியான நடிகர் வந்து இங்கே வந்து சூப்பர் ஸ்டார்ன்ற பேரில் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா மாறு இடத்துல ரஜினி ஈக்குவல், நான் ரஜினிக்கெலாம் ஈக்குவல் ஆக முடியாது சார். இன்றைக்கி சர்வதேச திரைப்பட விழாவில் வந்து கூப்பிட்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்குறாங்க, வாழ்நாள் life time achievement award. So இதெல்லாம் வந்து Vijay வாங்க முடியுமா சார்? கனவு நினச்சாலும் நடக்காது.
ஒரே ஒரு கேள்வி கேட்க தோணும் சார். ஏன்னா Rajinikanth அவர்கள் சந்தி அந்த இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வந்து பேட்டி கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, என்னுடைய கஷ்ட காலங்களில் வந்து உறுதுணையாக, நெருக்கடியான காலகட்டங்களில் உறுதுணையாக இருந்தவர்னு சொல்கிறாரு.
இல்லை, நெருக்கடியான காலகட்டத்தில் வந்து எனக்கு துணையாக இருந்தவர். ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
விஜயோடைய நெருக்கடியான காலகட்டத்தில் உறுதுணையாக இருந்தவர் தயாரிப்பாளரை சொல்ல வேண்டியதில்லை, டைரக்டரை சொல்ல வேண்டியதில்லை, தனது தந்தையை சொல்லலாமே.
ஆமாம் சார், இதுதான் கரெக்டான வந்து நல்ல வேளை நம்ம மறந்துட்டுருப்பேன், நீங்கள் எடுத்து கொடுத்துட்டீங்க. உண்மையாக சொல்கிறேன், இன்றைக்கி நீங்கள் தயாரிப்பாளர் விட்டுருங்க, இயக்குநரை விட்டுருங்க, ஆரம்பத்துலேருந்து உனக்கு வந்து உன்னை பேத்து வளர்த்து உன்னை பள்ளிக்கூடம் அனுப்பி உன்னை வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு அனுப்பி உன்னை கொண்டு வந்து ஒரு நடிகனாக்கி ஒரு இன்றைக்கி வந்து ஒரு பெரிய வந்து நீ பிராண்ட் ஸ்டார் நீயே சொல்லிக்கிறல்ல, ஒரு 3 பேரை வச்சு தங்க நாணயம் கொடுத்து சொல்ல சொல்கிறல்ல, இப்படியெல்லாம் பண்ண ஒரு நபரை இன்றைக்கி என்ன நிலைமை இருக்காரு பாருங்கள். இவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலே மனம் மிகப்பெரிய அளவு மனம் நொந்து போயிருக்கிறான். தகவல் சொல்கிறாங்க சில பேர். அதாவது மனம் குமுற அளவுக்கு ஒரு வேதனையில் இருக்கிறாராம். ஏன்னா இப்படி ஒரு பிள்ளையை பெத்தமேன்றதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணுறாராம் சொல்கிறாங்க சில பேர். ஏன்னா அந்த அளவுக்கு உதாசீனப்படுத்துறது. இனி யாரை தயாரிப்பாளர் வந்து பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா சார், தயாரிப்பாளர் இயக்குனர்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உன்னை பெற்று வளர்த்தாலே நீ வந்து புறந்தள்ளி வச்சிருக்கிறல்ல, அது எவ்வளோ பெரிய வந்து சோகம் தெரியுமா? அது எவ்வளோ பெரிய துக்கம். ஒரு தகப்பனை இந்த அளவுக்கு யாரும் வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே ஒரு தகப்பனை இந்த அளவுக்கு கேவலப்படுத்துறது யாராக இருக்குன்னு கேட்டிங்கன்னா அது வந்து விஜயா தான் இருக்கும்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.